வணக்கம் வணக்கம். என்ன செய்தி, சௌக்கியமாக இருக்கீங்களா? இதான் வாஞ்சூரில் ஒரு ஆறு ஒன்று இருக்குது. அந்த ஆறு பேர் என்னன்னு தெரியல, நல்ல பெரிய ஆறு. இது வந்து கடல் கலக்கு, க கடலை வந்து கலக்குதுங்க. ஆமாம், பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்படியே நடந்து வந்தேன். வாஞ்சூர்லேருந்து நாகூர் கிட்ட தான், ஒரு ஃபர்லாங் தான். அப்படியே நடப்பயணமாக அப்படியே வந்து ஒவ்வொன்றா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வீடியோ எடுத்து அப்படியே எடிட்டிங் பண்ணி அப்படியே ஆடியோவும் கலந்து உங்களுக்காக காமிக்கணும்னு சொல்லிட்டு தான் அப்படியே போட்டுட்ருக்கேன். அப்புறம் என்ன செய்திகள், சௌக்கியமாக இருக்கீங்களா? ரோட்டெல்லாம் பாருங்கள். இது வந்து இதுதான் நாகூர். நாகூர் ஸ்டார்டிங் வாஞ்சூர்லேருந்து நாகூர் வந்தாச்சு. இதுதான் நாகூர் ரோடுங்க. நாகூர் ரோட்டில் அப்படியே டூ வீலர்லலாம் வரல, அப்படியே நடந்து அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். நாகூரில் ஒரு தெருக்கள், அந்த வீடு, கடைகள் இதெல்லாம் காமிக்கிறதுக்காக வேண்டி. ஒரு அம்மா ஒன்று சோளம் அவிச்சிட்டு இருந்தது. அது கேஸ் அடுப்பில் அவிக்கணும்னு பார்த்தா கட்டையை போட்டு விறகு போட்டு அவிச்சிட்டு இருந்தாங்க. சரி, அதையும் ஏன் விடுவானே, ஒரு வீடியோ எடுத்து போடுவோம், வித்தியாசமாக இருக்க அடுப்பேன்னு சொல்லிட்டு தான் அதான் எடுத்தேன். தாத்தா ஒருத்தர் விறகு பார்த்தீங்களா, விறகு வைக்கிறதுக்காக வேண்டி பாலித்தீன் பேப்பர்லாம் ஆயில் பேப்பர்லாம் உள்ளே வச்சு பற்ற வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாரு. என்னத்துக்குன்னு கேட்குறீங்களா? இட்லி இட்லி பானையை வச்சுட்டாரு பாருங்க. இப்போ ரெண்டு விறவை போட்டு ஸ்டார்ட் பண்ணி இட்லி சுட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ மணி என்னன்னு கேட்குறீங்களா? மணி இப்போ தான் மாலை நேரம், மணி நாலு மணி. இந்த நேரம் தான் நடந்து வரேன். இன்னும் வெயில் போகலைங்க. அவர் சொல்கிறாரு, கேஸ் அடுப்பில் வச்சாலும் சரி, நீங்கள் கரண்ட் அடுப்பில் வச்சாலும் சரி, இது போல் விறகு வச்சு விறகு அடுப்பில் வச்சு இட்லி சுட்டால் தான் நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு வேற சொல்கிறாரு. சரிங்க பெரியவங்களே, நீங்கள் சொல்கிறது சரியான வாஸ்தவமான. ஏன்னா அந்த காலத்து ஆள் இல்லைங்களா, எப்படி இருக்கார் பாருங்க, வாலிபமாக இருக்கிறார், நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாரு. ஆமாம், சூப்பராக இருக்குது. அவர் அந்த காலத்துலேருந்து வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த கடையை. உள்ளே ஒரு புகை மண்டலமாக இருக்குது. மெயின் ரோட்டில் தான் இருக்குது. நாகூர் தர்கா தர்காவிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், மெயின் ரோட்டில் தான் இருக்குது இந்த இட்லி கடை. அவர் இட்லி உட்காந்து கடையில் சாப்பிட்ற மாதிரி தெரியல, எல்லாம் வெளியே பார்சலில் விற்றுருவாருன்னு நினைக்கிறேன். சாயந்தரம் ஆறு மணிக்கு. அடுப்பை பாருங்கள் எப்படி வச்சுருக்காருன்னு, மண்ணில் கண்ணில் செமத்தியாக இது பண்ணி கச்சிதமாக இது பண்ணிட்டாரு. ரெண்டே ரெண்டு விறகு கட்டை தான் வச்சுருக்கிறாரு. அது இந்த ஒரு ப இருபது இட்லியை சுட்டுடும்னு நினைக்கிறேன் ரெண்டு விறகு. அது என்னான்னு தெரியல. உள்ளே பாருங்கள், இவ்வளோ பெரிய கடை. அந்த விறகு அடுப்பு வைக்கிறனால தான் என்னன்னு தெரியல, மேலெல்லாம் ஒரே ஒரே க கறி பிடிச்சிருக்கு. ஆமாம், அதோடு இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா? இது பிறகு இந்த ஆயிலு பேப்பர் இருக்குல்ல, அதை வச்சு தான் பற்ற வைக்கிறாரு. ஆமாம், என்ன ஒரு கடை கூட கடத்தூரில் எதுவும் கிடையாதுங்க. எல்லா கடையும் பூட்டிருக்கு. என்னன்னு கேட்டால் என்ன சொல்கிறாங்க, வெயில் தாங்க முடியல, அதனால் சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் ஸ்டார்டிங்கே இங்கே வியாபாரம் அப்படிங்கிறாங்க. இந்த சந்து வழியாக அங்கே ஒரு குளம் ஒன்று தெரிஞ்சது. இது சந்து வழியாக போனேன், பக்கத்தில் ஒரு குளம். ஆமாம், அந்த அது ஒரு தெரு ஒன்று இருக்குதுங்க.
அப்படியே அந்த குளத்தெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன். நிறைய நிறைய பேர் குளிக்கிறாங்க. இந்த வெயிலில் இப்படி இருக்கிறது குளமும் நல்லா சூப்பராக தான் இருக்குது. இதெல்லாம் நாகூர் தெருக்கள். ஆமாம், நாகூரில் வசிக்கிறவங்க வீ வசிக்கிறவங்க வீடெல்லாம் இருக்குது இங்கே. இது தாங்க நாகூர் உள்ளே வந்துட்டேன் நடந்து. வாஞ்சூர்லேருந்து நடந்து வந்திருக்கேன் பாருங்கள், கிட்ட தான் நாகூர் உள்ளே பூந்துட்டேன். இதெல்லாம் தான் நாகூர் உள்ளே இருக்கிற கடத்தெரு. ஆமாம், இன்னும் மக்கள் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா வெயில் ஜாஸ்தி. சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு தான் நிறைய பேர் வருவாங்க. பார்த்தீங்களா, சோளம் விற்கிறாங்க. அதான் சொன்னேனுங்க விறகடுப்புன்னு. இந்த அம்மாவும் விறகடுப்பு போட்டு தான் எரிக்குது. எப்படிங்க கேஸ் அடுப்பு வச்சா எப்படி கட்டுப்படி ஆகும்? ஒரு சோளக்கருது பத்து ரூபாய்க்கு விற்குமா இருபது ரூபாய்க்கு விற்குமா தெரியல. வேர்க்கடலை தான் ஒரு பொட்டணம் இருபது இருபது ரூபா அப்படின்னுது. ஆமாம், பொட்டணம் கட்டுறாங்க. சாயந்தரம் ஓடிடும், எல்லாம் விற்றுப்புடுவோம். எப்படியா இருந்தாலும் சாயந்தரம் மாலையில் ஆறு ஏழு எட்டு மணிக்குள்ளே எல்லாம் விற்றுரும். பச்சை கடலையை கொட்டுறாரு, அதை அவிச்சு பொட்டணம் போட்டு அப்படி விற்றுறது. போகிறவங்க வரவங்க அப்படியே குறிச்சி நடைப்பயணமாக சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் வாங்கி சாப்பிடுவாங்க. சாயந்தரம் தான் கூட்டம் வரும். இப்போ வெயில் ஜாஸ்தி இருக்குங்களா, அதனால் வந்து அஞ்சு மணி ஆச்சு, இன்னும் வெயில் தாழ்ந்த பாடு இல்லை. பார்த்தீங்களா, இப்போ நாகூர் உள்ளே நாகூர் தர்கா, நாகூர் தர்காவுடைய கோபுரம். இன்னும் கொஞ்சம் நாளை ஆச்சுன்னா நாகூர் நல்லா கூட்டமாக இருக்கும். இது பின்னால் உள்ள பேக்ரவுண்டு தெரு. இட்லி கடை இருக்குது, டீ கடை இருக்குது, எல்லாம் ஸ்டால் கடை தான். சாயந்தரம் பார்த்தோன்னா சரியான கூட்டமாக இருக்கும். இட்லி வாங்கணுமா, இடியாப்பம் வாங்கணுமா, வாடை வாங்கணுமா, டீ குடிக்கணுமா, ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுமா, எல்லாம் நல்லா ஃப்ரெஷ் ஐட்டம் நல்லா சூப்பராக இருக்கும். அல்வா பாருங்கள், விதவிதமான அல்வாலாம் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்கும். எல்லாம் வரவங்க அத்தனை பேரும் வெளியூர்லேருந்து நிறைய பேர் ஜாஸ்தி வராங்க. வெளியூர்லேருந்து ரொம்ப பேர் வராங்க பார்க்குறதுக்கு. வந்து நாகூரில் வேண்டுதல் பண்ணிக்கிட்டு நிறைய பேர் போகிறாங்க. கேரளாவிலேருந்து வராங்க, யூபிலேருந்து வராங்க, பாம்பேலேருந்து வராங்க, மகாராஷ்டிராலேருந்து வராங்க, உத்தரப்பிரதேச, நிறைய வெளி ஸ்டேட்லேருந்து நிறைய பேர் வராங்க. ஆமாம், வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா சரியான கூட்டமாக இருக்கும். இது வந்து நேர்த்தி கடன் பண்ணுறாங்க பாருங்கள். நேர்த்தி கடன் பண்ணால் அந்த உருவத்தை எடுத்து அவங்களுக்கு வைப்பாங்க. இது நிற்கிறது யாருங்க? நான் தாங்க நிற்கிறேன். அப்படியே ஒரு வீடியோவில் ஒரு போஸ் கொடுப்போமேன்னு சொல்லிட்டு தான் அப்படியே நானும் அப்படியே நின்று பார்த்தேன். நாகூர் தர்கா இதுதான் மெயின் வாசல். ஆமாம், இன்னொரு வாசல் இருக்குது பேக்கில், இது மெயின் வாசல். இப்போல்லாம் கூட்டம் இல்லை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கிடையாது, இருந்தாலும் நார்மலான கூட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பாத்தி ஆகுதுன்னு சொன்னாக்கா இதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. பூந்தி, பேரிச்சம்பழம், இந்த தகடு மெயினாக வந்து நேர்த்திக்கடன் பண்ணி ஏதாவது வேண்டுதல் பண்ணியிருப்பாங்க. உண்டியலில் போடுறதுக்காக அந்த வெள்ளி தகடு வாங்கி வாங்குவாங்க. நூறுரூவா, நூற்றி நூறுரூவா தான் ஒரு தகடு இருக்கும். இதாங்க கடத்தெரு. கடத்தெரு கொஞ்சம் வெறிச்சோடி கிடக்கு. ஏன்னா சாயந்தரம் ஆறு மணி ஏழு மணிக்கு தான் நல்ல கூட்டம் இருக்கும்.
பார்த்தீங்களா, இந்த பஸ்ஸெலாம் இருந்து கிடக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வெளி ஸ்டேட்லேருந்து வந்திருக்கு. நிறைய பேர் வராங்க வெளி ஸ்டேட்லேருந்து. ஓகே ஓகே, நாளைக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ராவு, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால் கூட்டம் இனி வர ஆரம்பிச்சிடும். ஆமாம், பாருங்கள், லைட் போட்டதும் நாகூர் தெருக்குள்ளார இது எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்கள். நாகூர் பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருக்குது தெருக்குள்ளார, இதான் அந்த பள்ளிவாசல். அதுக்கப்புறம் அந்த தெருவெலாம், ஆமாம், தெருவெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இங்கே பாருங்க, இது வந்து ஆமாம், நாகூர் மெயினில் பக்கத்தில் அந்த கடத்தெருவெலாம் எடுக்கணும், கோபுரத்தெல்லாம் எடுக்கணும், எடுத்துகிட்ருக்கேன். இப்போ லைட் போட்டதும் எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். நாகூர்லாம் பார்க்குறதுக்கு என்ன அருமையாக இருக்குது பாருங்க. பாருங்க, இதான் மனோரா, நாகூர் மெயின் மரோ மனோரா. இதுக்கும் பக்கத்துலேயும் ஒரு மீன் மார்க்கெட் ஒன்று இருக்குது. அது மீன் மார்க்கெட்டில் நின்று தான் ஃபோக்கஸ் பண்ணேன். இது மீன் மார்க்கெட்டு, மல்லிகை கடை எல்லாம் உள்ளுக்குள்ளே நிறைய கடைகள்லாம் நிறைய இருக்குது. தேவையானவங்க மீன் வாங்கலாம், கருவாடு வாங்கலாம், கறி வாங்கலாம், மட்டன் வாங்கலாம், சிக்கன் வாங்கலாம்.
நண்பர்களே, நாகூர் பெரிய ஊருங்க. எல்லா இடமும் சுற்றி பார்க்கணுன்னா வெயில் தாங்க முடியல. நடந்து எல்லாம் சுற்றி பார்த்து வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் தான் வீடியோ பார்த்து போட்டிருக்கேன். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் எழுதுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஊர்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து நாகூர் தான். ஆமாம், வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.